புரட்டாசி சனிக்கிழமை தளியல் போட முடியாதவர்கள் இந்த ஒன்றை செய்யுங்கள் போதும். அந்த பெருமாள் மற்றும் முருகனின் அருள் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த வருடம் சனிக்கிழமை தளியல் போட முடியாதவர்கள் கவலை கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக அடுத்த வருடம் அந்த பெருமாளின் பரிபூரண அருளால் நீங்களும் நல்ல நிலைக்கு வந்து தளியல் போடுவீர்கள். உங்களில் எத்தனை பேர் இந்த வருடம் தளியல் போடவில்லை என்று மறக்காமல் எங்கள் முருகன் ஆராதனை கமெண்டில் சொல்லுங்கள். பெருமாள் மற்றும் முருகனின் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் முருகப்பெருமாள் போற்றி என்று சொல்லவும் கமெண்டில். புரட்டாசி சனிக்கிழமை நாளில் தளியல் போட முடியாதவர்கள் மஞ்சள் கிழங்கு இருந்தால் அதை வாங்கி பெருமாளுக்கு படையுங்கள். இல்லை மஞ்சள் நிறத்தில் வரும் பழங்கள், இல்லை காய்கறிகளை வாங்கி கூட படைக்கலாம். மஞ்சள் நிறத்தில் வரும் பப்பாளி பழம், வாழைப்பழம், மஞ்சள் குடைமிளகாய், வெள்ளேரி பழம், பரங்கிக்காய், மாம்பழம் போன்ற ஏதாவது ஒன்றை வைத்து நீங்கள் பெருமாளை வழிபடலாம். காய்கறிகளை சமைத்து கூட நீங்கள் பெருமாளுக்கு படைக்கலாம். இது எதுவும் வாங்க முடியாதவர்கள் ஒரு துண்டு வெள்ளம் இருந்தால் அதை வைத்து பூஜை செய்யுங்கள். இல்லை.